குண்டலினியும் அதை பற்றிய உண்மைகளும். குண்டலினி சக்தி அல்லது குண்டலினி யோகம் என்றால் என்ன? குண்டலினி பெயர்க்காரணத்தை முதலில் பார்ப்போம். குண்டலினி சமன் குண்டம் கூட்டல் அலி கூட்டல் நீ. குண்டம் நெருப்பு பற்ற வைக்க உதவும் ஒரு அமைப்பு. அலி ஆண் பெண் தன்மை இல்லாத. நீ உயிர் ஆற்றல். குண்டலினி எனும் வார்த்தையினை பிரித்து எழுதும் போது அது உணர்த்தும் விஷயம் என்ன என்பதனை ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது தானே? இப்போதைக்கு குண்டலினி என்பது ஒரு வகையான ஆற்றல் அல்லது எனர்ஜி ஆங்கிலத்தில் என வைத்துக்கொள்வோம். இந்த ஆற்றலானது நமது உடம்பில் மூலாதாரம் என்னும் பகுதியில் உறைந்திருக்கிறது. சரி, இப்போது குண்டலினி என்பது ஒரு வகை ஆற்றல் எனில் அது எவ்வகை ஆற்றலாக இருக்கக்கூடும் என்ற கேள்வி இந்நேரம் உங்களுக்குள் பிறந்திருக்க வேண்டும். அப்படி கேள்வி பிறக்கிறதென்றால் உங்களின் பகுத்தறிவானது இந்த பதிவினை கேட்கும் போதே சரியாக செயல்படுகிறது என்று அர்த்தம். குண்டலினி ஆற்றல் சக்தி என்பது ஒரு வகையான நமது நினைவாற்றல் மட்டுமே. இந்த நினைவாற்றல் காற்று பிராணன் மூலக்கூறுகளால் சேமிக்கப்படுகிறது. நாம் சுவாசிக்கும் போது நமது சுவாசமானது மூலாதாரம் வரை பயணிக்கும் தன்மையுடையது. நாம் சுவாசிக்கும் காற்றில் எக்கச்சக்கமான நினைவாற்றல் உண்டு. அதில் நமது இயல்பினை பொறுத்து நமக்கு தேவையான நினைவாற்றல் எதுவோ அதனை மட்டுமே இந்த மூலாதாரம் என்னும் பகுதி காற்று மூலக்கூறுகளின் துணையுடன் சேமித்துக் கொள்கிறது. இது ஒரு முடிவில்லாத நிகழ்வும் கூட. நீங்கள் உயிர் வாழும் வரைக்கும் இந்த செயல் உங்களின் உடலுக்குள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்க போகிறது. சரி, இப்போது குண்டலினி யோகத்திற்கு வருவோம். குண்டலினி யோகம் என்பது நமது மூலாதாரத்தில் சேமித்து வைக்கப்பட்ட நினைவாற்றலை மேல் நோக்கி எழுப்பி அதனை நமது மூளைப்பகுதியில் உள்ள ஆக்கினை துரியம் எனப்படும் சக்கரத்திற்கு இடப்பெயர்ச்சி செய்வதே இணைத்தலே ஆகும். இந்த ஆற்றல் இடப்பெயர்ச்சியினை இணைப்பினை நிகழ்த்த பல்வேறு ஆன்மிக மார்க்கங்கள் பல விதமான யுக்திகளை பயன்படுத்துகின்றன. அதில் குறிப்பிட்டு சொல்லும் படியான யுக்திகளாக தியான பயிற்சிகள், பிராணயாமம், மந்திர உச்சரிப்பு, காந்த பயிற்சி, காயகற்பம் போன்றவை இடம்பெறுகின்றன. அத்தனை பயிற்சிகளின் நோக்கமும் ஒன்று தான். குண்டலினி ஆற்றலை மேல்நோக்கி எழுப்புவது மட்டுமே. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது குண்டலினி பயிற்சி எதற்காக செய்கிறோம் என்பதனை பற்றி தான். பொதுவாகவே நாம் நமது சமுதாயத்தில் கேள்வி அறிவினால் மட்டுமே வளர்த்தெடுக்கப்படுகிறோம். நமது கல்வி முறையும் அவ்வண்ணமே அமைக்கப்பட்டுள்ளது. நாம் பார்ப்பதையோ படிப்பதையோ கேட்பதையோ மட்டுமே உண்மை என புத்தியால் விளங்கிக் கொண்டுள்ளோம். நாம் நமது பகுத்தறிவிற்கு வேலை தருவதே இல்லை. குண்டலினி பயிற்சி செய்வதனால் நமது பொய்யறிவு கேள்வி அறிவு நீங்கி நமக்கே உரித்தான சுய அறிவு விழித்துக் கொள்கிறது. குண்டலினி பயிற்சியின் போது நிகழும் இந்த நினைவாற்றல் இடப்பெயர்ச்சியின் காரணமாகவே நம் சுய அறிவு விழித்துக் கொள்கிறது. இப்போது நீங்கள் குண்டலினி பற்றி நிறையவே தெளிவு அடைந்து இருப்பீர்கள் என நம்புகிறேன். அடுத்ததாக குண்டலினி ஆற்றல் எவ்வாறு தூண்டப்படுகிறது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே குண்டலினி யோகத்தினை லய யோகம் அல்லது விழிப்புணர்வின் யோகம் என அழைப்பார்கள். இப்போது உங்களால் அது எவ்வாறு தூண்டப்படுகிறது என்பதனை கணித்திருக்க முடியும் தானே? குண்டலினி தூண்டப்பட வேண்டுமானால் நமது கவனத்தினை குண்டலினி ஆற்றல் இருக்கும் பகுதியான மூலாதாரத்தில் குவிக்க வேண்டும். அப்படி நமது கவனத்தினை சரியாக அவ்விடத்தில் குவிக்கும் போது மூலாதாரத்தில் இருக்கும் காற்று மூலக்கூறுகள் வெப்பம் அடையும். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். நமது உடலில் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, நமது கவனத்தினை ஓரிடத்தில் சரியாக குவிக்கும் போது அந்த இடம் வெப்பமடைய துவங்கும். இது அறிவியல் சார்ந்தது. மூலாதாரத்திற்கும் அதே நிலைமை தான். அங்கே இருக்கும் காற்று மூலக்கூறுகள் வெப்பமடையும் போது வெப்பம் அதிகமான பகுதியிலிருந்து வெப்பம் சற்று குறைவான பகுதிக்கு மிதந்து செல்லும். இதனை அறிவியலில் வெப்பச்சலனம் என்பார்கள். காற்று மூலக்கூறுகள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகரும் போது நம் உடலில் ஒரு குறுகுறுப்பை உணர முடியும். ஒரு வைப்ரேஷனை உணர இயலும். இப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நகருவது காற்று மட்டுமல்ல, அதில் கலந்திருக்கும் நமது நினைவாற்றலும் தான். இப்படியே அந்த காற்று மூலக்கூறுகள் நமது உடலில் உள்ள சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என்னும் சக்கரங்கள் வழியாக துரியன் என்னும் சக்கரத்தினை வந்தடைகிறது. அது அப்படி துரியன் இருக்கும் பகுதிக்கு வந்து சேரும் போது நமது கேள்வியறிவு சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் காற்று மூலக்கூறுகளை வெளியேற்றிவிட்டு மூலாதாரத்தில் சேமிக்கப்பட்டிருந்த நினைவாற்றலை சுய அறிவு விட்டு செல்கிறது. இதன் மூலம் நமது பொய்யறிவு நீங்கி மெய்யறிவு விழித்துக் கொள்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது குண்டலினி யோகம் பற்றி மிகைப்படுத்தப்பட்ட சில விஷயங்களை பற்றி தான். ஒன்று. குண்டலினி பயிற்சி அபாயகரமானது. இப்படி யாராவது சொன்னால் தயவு செய்து சிரித்து விட்டு நகருங்கள். இரண்டு. குண்டலினி யோகம் குருவின் துணை இல்லாமல் செய்யக்கூடாது. இப்படி யாராவது உங்களிடம் சொன்னால் அவர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்கவும். முதன் முதலில் இந்த உலகில் குண்டலினி பயிற்சி செய்தவர் எந்த குருவின் துணையோடு செய்திருப்பார்? அதன் பிறகு உங்கள் பக்கமே அவர்கள் வரமாட்டார்கள். மூன்று. குண்டலினி பயிற்சியின் போது பயங்கரமான உடல் வலி ஏற்படும். சரியான தூக்கம் இருக்காது. மரணத்திற்கு கூட அது வழிவகுக்கும். இதில் பாதி உண்மை, மீதி இருப்பது தவறான புரிதல் மட்டுமே.
குண்டலினி பயிற்சி செய்யும் போது ஏற்படும் வெப்பசலனம் காரணமாக நமது முதுகுத்தண்டிலும் அதனை சுற்றியுள்ள பகுதியான வயிற்றிலும் சிறிதளவு வலியோ எரிச்சலோ ஏற்படுவது சகஜம்தான். ஆனால் உங்களது கவனத்தை மூலாதாரத்தில் வைக்காமல் வலியின் மீது கொண்டு சென்றால் வலியின் தீவிரம் அதிகரிக்குமே தவிர குறையாது. மற்றபடி உயிருக்கு ஆபத்து என்பதெல்லாம் சுத்தப்பொய். குண்டலினி தீவிரமானால் தூக்கம் வராது என்பார்கள். அதில் ஒரு தவறும் இல்லை. ஆற்றல் ஓட்டம் உடலில் அதிகம் இருந்தால் மிக சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். அப்போது தூக்கம் எப்படி வரும்? அதே சமயத்தில் சோர்வு என்பது சுத்தமாக இருக்காது. தூக்கம் வராதது யாருக்கு பிரச்சனை என்றால் நேரத்திற்கு சாப்பிட்டு தூங்கும் ஒருவருக்கு தான். பசித்தால் சாப்பிடும் ஒருவருக்கும் தூக்கம் வரும் நேரத்தில் தூங்கும் ஒருவருக்கும் இந்த தூக்கமின்மை ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அதனை அவர் என்சாய் செய்வார். முடிவுரை. இறுதியாக குண்டலினி பயிற்சி நமது சுய அறிவினை பட்டைத்தீட்ட நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் அருமையான வாய்ப்பு என்பதை உணர்ந்து அதனை கடைபிடித்து வந்தால் வாழ்வு சுகமாகும். மற்றபடி குண்டலினி பற்றி நிலவி வரும் பொய்யான தகவல்களை நம்பினால் அறியாமை என்னும் இருளுக்குள் தான் தள்ளப்படுவீர்கள். நமது டுபாக்கூர் ஆன்மிகவாதிகள் ஆசை வார்த்தைகளை காட்டி மக்களை தன் பக்கம் ஈர்க்கவும் பயத்தினை காட்டி அவர்களை அடிபணிய செய்வதையும் தான் தங்கள் பொழப்பாக வைத்திருப்பார்கள் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். விழித்து கொள்ளுங்கள். உங்களின் முயற்சியும் பகுத்தறிவும் மட்டுமே உங்களின் வாழ்க்கையை இனிமையாக்கும் என்பதனை கூறி இந்த கட்டுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த கட்டுரை பற்றிய உங்களது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வரவேற்கிறேன். நீண்ட கட்டுரையாக இருப்பினும் பொறுமையுடன் இதனை கேட்டதற்கு நன்றிகள்.